ஆஹா ஆஹா, அல்லி ராணிக்கு ஜே.
நாங்களாம் காட்டில் போய் ஆளோட சோன் பறவையெல்லாம் வெட்ட போகிறோம்.
கலக்கு அது அல்லி ராணி மங்கை. ஆ,
திணைக்காட்டு காவல் போகலான்னு ஒரு பிளானில் இருக்கோம் நாங்கள் எல்லாரும்.
உச்சம்லாம் பயங்கரமா இருக்கு கூந்தல்ல.
ஆமாம், அதனால நாங்கள் ஒரு பிளான் பண்ணி இருக்கோம்.
என்ன பிளான் போட்டிருக்கீங்க? ஸ்கெட்ச் போட்டிருக்கீங்க?
நாங்கள் இந்த க காட்டை சுற்றி அப்படியே திணைக்காட்டுக்கு அப்படியே இந்த ஒத்தையடி பாதையில் போய் அந்த மலை மேலே ஏறி அந்த கம்மாயில் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் அங்கே போய் திணை வச்சிருக்க இடத்த போய் பார்த்து காவல் பார்க்க போகலாம்னு ஒரு பிளானில் இருக்கோம்.
பிளான் போட மலையில போய் குளிச்சுட்டு வேலை பார்க்க போறலாம் மேல.
நீங்க சொல்ற நீங்க சொல்ற பிராடு கொஞ்சம் கூட
என்னண்ணே இவ்வளோ சிரமப்பட்டு டைலாக் பேசியிருக்கேன், ப்ராடுன்ட்டேன் கடைசியில்.
இப்படி பிராடு அடிக்கிறீங்க பாருங்க. இதுல போய் குளிக்கிறீங்களா, பின்னாடி சுத்துறீங்க?
ஆ, ஒத்தையடி பாதையில் இந்த காட்டுக்குள்ளே போகிறோம்.
ஓத்தடியா?
ஒத்தையடி பாதையில் காட்டுக்குள்ளே போகிறோம்.
ஆ,
போய் இந்த மலையை தாண்டி கம்மாயில் குளிக்கிறோம்.
எந்த மலைய?
இந்தா அந்த ரெண்டு மூணு
ஓ,
ஏன்னா ஒன்னே அவுட் பண்ணிடும் அது.
மலைகள் இருக்குல்ல, அதனால வந்து அதை தாண்டி கம்மாயில் குளிக்கிறோம். குளிச்சுட்டு அங்கிட்டிருந்து ஆரஸ்வதி காட்டுக்கு போய் அப்படியே கருவ காட்டுக்குள்ளே போய் அப்படியே அந்த பக்கத்து சுற்றி பார்த்து அதுக்கப்புறம் போய் அதுக்கப்புறம் திணை காட்டுக்கு போய் நாங்கள் காவல் பார்க்க போகிறோம்.
ஆ, போயிருவியா? அதுக்கப்புறம் நீங்க திடீர்னு வந்து காவல் பார்த்து
பல போனே ம் இங்கே பாரு, மயில்கள்லாம் கிடக்கிறத,
அதுக்குள்ள இங்க பால் குடிச்சிட்டு போயிடும்.
ஆ, பக்கத்துல பக்கத்துல இருக்கு பாரு பாம்பு.
மயில்கள் எல்லாம் பறவை எல்லாம் விரட்ட போகிறோம்.
நீ என்ன செத்த?
ஐயோ ஏன் இப்படி அட்டை தத்திரமா இன்னைக்குன்னு வாய் திறந்து பேசுகிற பாரு. ஆனால் மனசுல ஒரு ஆசையெல்லாம் சொல்லலாம்னு நினைக்கிறேன்.
சொல்லுமா,
என்ன பாப்கார்ன் வித்த ஒரு ஆளை காணா வியாபாரம் பார்க்க போயிட்டார் போல. நான் இல்லைங்க.
நீ போக அவர் போயிட்டாப்ல அவரும்.
ஆடியில செய்தி சொல்லி ஆவணிய தேதி வச்ச செய்தி சொன்ன மன்னவர் தான், எனக்கு செய்தி சொன்ன மன்னவர் தான். சொந்தஞ்சொல்லி நெத்தியில குங்குமத்தை வச்ச என் மன்னவர் மன்னவர் தான், அழகு மன்னவர் மன்னவர் தான்.
ஓஹோ, ஆடியில செய்தி சொல்லி ஆவணியில் தேதி வச்சு செய்தி சொன்ன மன்னவருதான்.
எனக்கு செய்தி சொன்ன மன்னவர் தான்.
சொந்த சொல்லி நெத்தியில குங்குமத்தை வச்சவோ மன்னவர் மன்னவருதான், அழகு மன்னவர் மன்னவருதான்.
ஒரு கை பிடிச்ச
ஒரே ஒரு உத்தமரே,
வீரபாண்டி பேர் போல
ராமர் மரண்ண
மாமா மனசு தங்கம்தான் மாமாவே நீ வேணும்.
ஏழு ஏழு ஜென்மம் தான்.
அடியில தேதி சொல்லி அவனையும் தேதி வச்ச தேதி சொன்ன மன்னவருதான் எனக்கு தேதி சொன்ன மன்னவருதான்.
சொன்ன தொழில் நெத்தியில குங்குமத்தை வச்சவோ மன்னவர் மன்னவர் தான்.
பூவ கூட நாறு போல
பூமி கூட நீர் போல
மாமா கூட
மதுர வீர மும்மி போல
சேலையோர நூல போல சேர்ந்திருக்கும் சொந்தம்தான்
திருமாலும் சொக்கரும் சேர்ந்து தேடி தந்த சொந்தம்தான்.
மாமாவே நீ வேணும்.
ஏழு ஏழு ஜென்மம்தான்.
அடியில தேதி சொல்லி அவனை தேதி வச்ச தேதி சொன்ன மன்னவருதான் தேதி சொன்ன மன்னவருதான். சொன்ன
குங்குமத்தை வச்சவோ மன்னவர் மன்னவர் தான். அழகு மன்னவர் மன்னவர் தான். அழகு மன்னவர் மன்னவர் தான்.
நான் வந்துட்டு இன்னொரு பேரலை இருக்கா, அவளை கூட்டிட்டு திணைக்காட்டு காவலுக்கு போறோம்.
ஆ சரி சரி,
தாளம் கூட்டியாதானே போணுச்சு எனக்கு.
லேட்டா எடுத்த தள்ளி இங்க நாவெல்லாம் வேற எங்கேயோ போயிடுச்சு, சிந்தனை போயிடுச்சு, நாம வேற எங்கேயோ போயிடுச்சு.
போட்டு.
ராத்திரி நேரத்து பூஜையில் ஆஹா அற்புதம்.
ராத்திரி நேரத்து பூஜையில் ரகசிய தரிசன ஆசையில் இது ஆராதனை, இது சுகவேதனை. ராத்திரி சுகமீத ராத்திரி தூக்கம் போச்சு.
நிலா காயுது, நேரம் நல்ல நேரம் நெஞ்சில் சாயுது, காமன் விடும் பானம் தூக்க வல்ல மாமா தூக்கி காட்டலாம்.
ஆமா ஆமா. ஓ ஏய், ஊரகெடுத்த முண்டை முண்டை தூக்கி காட்டலாமா? என்னடி பாடிக்கிட்டு இருக்க?
நல்லா இருக்கும்.
ஆ நல்லா இருக்குமா?
Yes,
என்னத்துக்கு ஆகிறது தேடா போறான்?
I am foreign girl.
Foreign கேளா? அதான் அப்படி பாடிட்டியா? எங்க இருந்து வந்திருக்க?
ஆமாம், வீடியோ கேட்க போறீங்களா?
எந்த நாடு?
இல்லை, ஏன்னா கரல புதியாச்சு, அதனால அப்போ நான் அவன் கூப்பிட்டுறேன்.
ஆமா அது
சரி கூப்பிடு. ஏய் சிலுக்குட்டி ராணி, ராணிஸ்டி, நான் இல்லையா? ஏன் மச்சான் வெக்கப்படுறியா? ஓகே, நீ வர வேணாம். என்ன மைச்சட்டு திடீர்னு மாறிடுச்சு ஆளுகள்லாம். ஓகே ஓகே, வாங்க. எல்லாம் பிக்னிக் போகிற மாதிரி போகாமல் டக்கு புக்குன்னு வாங்க.
தொழில் சுத்தமா
மணி ஒன் தேர்ட்டி. ஏய் ராணி, அழகி Rani, my name is okay okay, I am coming is வாகனம். அம்பு, உனக்கு பந்து பிடிக்காதுன்னு போறியா? போ போ, வா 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 வா.
அன்பளிப்பு வந்துச்சு, அந்த வேலையா இருந்தேன்.
ஆ ஆ வாங்கிட்டீங்களா?
ம் நான் ஆவலாக இருந்தேன்.
வாங்கியாச்சா?
அந்த அம்மா அவர் எனக்கு கொடுக்கல அன்பளிப்பு, வள்ளியம்மா கொடுத்துட்டு போயிட்டாரு. நான் வாங்கி பிரயோஜனம் இல்லாமல் ஆயிடுச்சு.
My name is Sunitha, I am foreign girl.
ஏ ஏ சு ஏ சுனிதா,
தரமாட்டேன்.
சுனிதா
என் பேரா?
உங்கள் பேர்?
எஸ், சுனித்.
ஆ ஆமாம், ஃபாரின்லேருந்து வந்திருக்கீங்க.
ஆ, எந்த நாடுன்னு தானே கேட்குறேன்.
எந்த பக்கத்துலேருந்து வந்திருக்கீங்க? ஆமாம்,
காயா ஓடையிலேருந்து வந்திருக்கிறேன்.
அந்த நாடு எங்கே இருக்குது?
அது ஒரு ஏரியாவில் இருக்குது.
ம்
I am foreign கேர்ள்னு சொன்னேன்ல,
ஆமாம். சரி, நீங்கள் எப்படி வந்தீங்க வரும்போது?
ஏரோப்ளேனில் வந்தேன்.
அது எங்கே போட்டிருக்கீங்க?
பின்னாடி மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு, நல்லாயிருக்கும், தண்ணியை போட்டு மேய்து.
அது என்ன எரும மாடா? ஆ
அப்புறம் ஒரு விஷயம் தெரியுமா?
என்ன?
நம்மெல்லாம் காவலுக்கு போகணும்.
ஆமாம்.
எங்கே பாதி சனத்தையே காணோம்.
என்னது? யாரக்கண்ணா? எல்லாரும் தூங்கிட்டு தான் இருக்கா, யாரும் எந்திரிச்சு வீடு பக்கத்து போகல.
எல்லாம் சோற்றுல குழம்பு ஊற்றிட்டு குழம்புல தண்ணியை ஊற்றிட்டு
இவரை தான் நீ வச்சிருக்கியா?
ஆ இருந்துட்டா வந்துட்டாச்சு.
ஆ
Okay, hi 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 hi. ஆ
ஏய் ஏய்
இந்த நீ நீ ஏன் இப்போ அப்படி பார்க்குற?
ஏய்,
அப்படி பார்க்காத, நம்பி ஏமாந்துருவ. I am duplicate two பந்து.
அப்படி பார்க்காதப்ப காம பார்வையை பார்க்குறாரு.
எடுத்து கொடுத்துரு அந்த பந்தை.
வேணாம் இருக்கட்டும்.
சரி அதெல்லாம் இருக்கட்டும்.
ஆ என்ன சந்தேகண்டி?
எனக்கு ஒரு சந்தேகம். ஃபாரின்லேருந்து வந்திருக்கிய, நீ யாரோட புள்ள, எப்படி வந்த? நம்பிராஜப்பா உனக்கு தகவல் சொன்னாரா இல்லை எப்படி என்னன்னு?
நோ நோ நோ, நான் ஃபாரின்ல போய் வளர்ந்தனாலும் பூர்வீகம்லாம் இங்கே தான்.
ஆ ஆ ஆ
எங்கள் அப்பா பேர் என்ன தெரியுமா?
உங்கள் அப்பா பேர் என்ன?
வெதர் பண்ணி.
உங்கள் அம்மா பேர்?
அம்மா பேர் மஞ்ச புஞ்சை.
ஆ மஞ்சா பூஞ்சையா?
எஸ்.
உங்கள் ஃபேமிலி?
தங்கச்சி பேர் வந்து சிகப்பு புஞ்சை.
ஆ
சித்தப்பா பேர் இருக்கு. ஒரு விஷயம் சொல்லட்டுமா?
இது எனக்கு பெரிய கேன புஞ்சையா இருக்கு.
வா, கேன புஞ்சை, அது எங்கள் தாத்தா பேர்.
ஏ கிறுக்கு புஞ்சை.
கிறுக்கு புஞ்சை, அது எங்கள் பாட்டி பேர்.
அட லூசு பூ.
எங்கள் அம்மாவும் எங்கள் அப்பாவும் லவ் மேரேஜ்.
ஓ
எங்கள் அப்பா எங்கள் அம்மாவை லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணிட்டாரு.
அப்படியா?
எங்கள் அப்பா எங்கள் அம்மாவை கல்யாணம் பண்ணி நேராக எங்கள் தாத்தா கேன புஞ்சை காலில் போய் விழுந்தாரு.
ஆ ஆ
ஆனால் அது எங்கள் பாட்டி கிறுக்கு புஞ்சைக்கு பிடிக்கல.
ஐயா
உடனே என் சித்தப்பா லூசு புஞ்சை வெட்ட வந்துட்டார்.
ஐயா.
இப்படியே போய் அப்படி போய் இப்படி போய் ஒரு விஷயம் சொல்லட்டா, எங்கள் ஃபேமிலியில் ஒரே ஒரு விஷயம் பிடிக்காது.
தாய் மாமா என்ன பண்ணுறாரு? என்ன கண்ணை திறந்தே பேச மாட்டேன், உன்னைய போட்டு அமுக்குது போல.
ஆஹா ஆமாம். அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை இல்லையா, காவலுக்கு போகணும்.
ஆ ஆ
அவன் எனக்கு முன்னாடி ஒருத்தன் வந்தான்ல, அவளை கூப்பிடுவோமா?
ஆ யார? ஆ அப்படித்தானே எனக்கும் இருக்கான்.
இருக்க அம்மாவை கூப்பிடுவோம்.
இனிமே நான் வாழ்க்கை அம்மா கூப்பிடுறதுக்கு முன்னாடி வீரத்தேவன் இருக்காப்புல,
மற்ற விஷயங்களை பேசுவோம். ஆ என்ன வீரனுக்கு தேவன் இருக்காரா?
வீரத்தேவன் இருக்காப்புல உன்னைய தான் கல்யாணம் பண்ணணும்னு ஒத்த காலில் நிற்கிறா.
என்னடா அம்மாவை கூப்பிட்டு நாலஞ்சு பேர் உள்ள இருந்து வரா.
இவர் இல்லை வீரத்தேவன், இவர் டீ வாங்க போறவர்.
ஆய் மாமா, ஓ டீ வாங்கி கொடுக்குறவரா?
ஆ
ஹே வீரத்தை இந்த வந்துட்டான்டா.
என்னடா அது எலும்பு கூடு மாதிரி பாதி வெந்து வேகாம.
ஹே வீரத்தேவு, I love you.
ஏய், அப்பா காவலுக்கு போசுன என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க? என்னைய விட்டுட்டு வந்து
உன்னை விட்டு நான் என்னடா பண்றது?
ஆ?
ஏய் இவர் தான், இவருக்கு தமிழ் குஞ்சு குஞ்சு தெரியுது.
என்னது மிஸ்டர் வீரத்தேவன் மாமா இங்க வாங்க.
குஞ்சு குஞ்சுவா? கொஞ்சம் கொஞ்சம்
ஆமா இவ தான் உங்களை விரும்புறாளாம்.
I I love you.
Love you give you.
ஏய் மாமா,
ஏ கீழே போடுறே. அப்பா என்னடி சொன்னாரு? காவலுக்கு போக சொன்னாருடி.
அப்பா கீழே போட சொன்னாரா?
கீழே போட சொன்னாரா?
கீழே போட சொல்ல, காவலுக்கு போக சொன்னாரு.
காவலுக்கு போக சொன்னாரு.
அப்பா நம்மளெல்லாம் காவலுக்கு போக சொல்லியிருக்காங்க ஜாலியா.
அட கொடக்க மாதிரிடி. ஏன்டி நீ வேற மானத்தை வாங்குற?
பாத்தியா உன் புருஷன் எவ்வளோ அக்கறையா இருக்காப்புல உன் மேல.
பாத்தியா?
ம் ம் அன்பளிப்பு கொடுக்க மாதிரி வந்தியே வந்தியே.
I love you my புருஷா. டேய் வீரத்தை வாங்கி வாடா. ஏய் எங்க ஃபாரின் கல்ச்சர்ல நாங்க என் வீட்டுக்காரே வாடா போடான்னு தான் கூப்பிடுவோம். ஆமாண்டா.
ஏய் கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன்.
டேய் புடுக்கு
குடுக்கா.
சரி வாங்கள் வீரத்தேவன், கோவப்படாதீங்க.
அம்மா கூப்பிடுவோம். அம்மா
இப்படி பண்ணுங்கள். ம்
ஆமா தரல புதிய வச்சுல பாவம் எந்த வைக்கணுமோ.
ஆ
பல்லாக்கு குதிரை குதிரையிலே பவனி வரும் மீனாட்சி.
பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி.
பவனி வரும் மீனாட்சி.
பாண்டியர் சொக்கரிடம் பாசவத்த ராசாத்தி. பாசவத்த ராசாத்தி. ஊர்கோல ஊருக்குள் ஊருக்குள்ள ஊருக்குள்ள அவ வாராடி தெருக்குள்ள தெருக்குள்ள பூமால தோள் மீது போட.
பல்லாக்கு குதிரையிலே பவனி வரும் மீனாட்சி.
பவனி வரும் மீனாட்சி. பாண்டியர் சொக்கரிடம் பாசவத்த ராசாத்தி. வீராதி வீரமுள்ள ராசாதி ராசன் பூமாலை போடும் இது திருநாள். ஒரு பூந்தேர் கூட்டி வரும் திருநாள்.
வீராதி வீரமுள்ள ராசாதி ராசனுக்கு பூமாலை போடும் இது திருநாளு. ஒரு பூந்தேரு கூட்டி வரும் ஒரு நாளு.
மாறாத அன்பு கொண்ட மகராசி, மறையாத என்ன வச்ச மீனாட்சி. ஊரோடும் உறவோடும் தேரோடும் ஒரு காட்சி, மனசும் மனசும் இணையும் ஒரு நாள் திருநாளாகும். பல்லாக்கு குதிரையில் அவனி வரும் மீனாட்சி.
பவனி வரும் மீனாட்சி.
பாண்டியர் சொக்கரிடம் பாசவத்த ராசாத்தி. போடாத வேஷபல போட்டாரு சுந்தரர், மீனாட்சி கரம் பிடிக்க நடந்தாரு. பல மேடான பாதையெல்லாம் கடந்தாரு.
போடாத வேஷமல போட்டாரு சுந்தரர், மீனாட்சி கரம் பிடிக்க நடந்தாரு. பல மேடான பாதையெல்லாம் கடந்தாரு.
போன
போடு மகாராணி கண்ணக்கட்டு பணிந்தாரு.
வாழென்ன வேலென்ன வெறுப்பான ஆளென்ன நினைச்சத முடிப்பான் பாரு. தடுக்கிற மனுஷன் யாரு? போடுற. பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி.
பவனி வரும் மீனாட்சி.
பாண்டியர் சொக்கரிடம் பாசவச்ச ராசாத்தி.
பாசவச்ச ராசாத்தி.
ஊர்கோல ஊருக்குள்ள வந்தாடி தெருக்குள்ள குமார தொழுகிற பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி.
ஊருக்குள்ள ஊருக்குள்ள தெருக்குள்ள தெருக்குள்ள பவனி வரும் மீனாட்சி.
பாண்டியர்
பயங்கரமான மாட்டா இருக்கு ரெண்டும்.
ஐயோ வீரத்தேவனுக்கு கிருகிருன்னே வருதே, நான் என்ன பண்ண? வீரத்தேவனை காப்பாத்துங்க. அம்மா வணக்கம்மா.
அண்ணா வணக்கம் அண்ணா.
வணக்கம் வணக்கம்.
மங்களம் உண்டாகட்டும் சொல்லண்ணா. நல்லா இருவான்.
மங்களம் உண்டாகட்டும்.
நன்றி அண்ணா.
ஏ கையை தூக்காதே.
நம்பிராஜ்
அம்மா வணக்கம்மா.
மங்களம் உண்டாகட்டும் ராணி. என்ன விஷயம் என்ன கூப்பிட்டீங்க? என்ன நீ அண்ணன் மட்டும் வந்திருக்கீங்க, என்னைய மட்டும் விட்டு விட்டு தனியா வந்திருக்கீங்களே?
இந்த பாருங்க ஊர் மேயுது இது. வீரத்தேவனை இவ வச்சிருக்கா, உங்க அப்பாவை நான் வச்சிருக்கேன்.
என்ன அழகு, எத்தனை அழகு, கோடி மலர் கொட்டிய அழகு, எங்கெந்தன் கை சேர்ந்ததே சின்ன அழகு.
அம்மா கொண்டு கூடாத போ போ.
போய் நான் பாட்டு பாடலாமா? ஏண்டி ஏறிக்கிட்டு ஏறி ஏறிக்கிட்டு ஏறிக்கிட்டு வர்றேன். எங்கடி ஏறிக்கிட்டு வர்ற?
அம்மா வாயில கொண்டாந்து வைக்காத போ.
ஏ அன்னைக்கு ஒரு பிள்ளை அப்படிதான் இடிச்சுக்கிட்டு வீங்கி போயிருச்சுடி.
ஆஹா
மெதுவா அந்த பிள்ளை மட்டும் வளர்த்தி இருக்கு. விறுவிறுன்னு வருவான்னு எனக்கு தெரியல. ஒரே இடி.
அம்மா
காலையில பாக்குற இத்த தண்டி கண்ணை வீங்கி இருக்கு.
வாயை கிழிச்சு பிடிச்சி அம்மாவோட வாயை
வாயை கிழிச்சு. ஏய்
யாரு?
ஏமா தங்க, ஏமா தங்க, உன் பேர் உன் பேர் உன்னையே தான் பாத்துக்கிட்டு வர்றாங்க. அப்ப உனக்கு தான், உனக்கு தான்
கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்துரு.
ஆ பேர் தென்னரசு, கோடங்கிப்பட்டியை சேர்ந்த தென்னரசு அவர்கள் சார்பாக சார்பாக இங்கு ஆல்ரவுண்டை இசைத்துக் கொண்டிருக்க அன்பு அவர்களுக்கு நூற்றி ஒரு ரூபா அன்பளிப்பா வாழ்வாங்க.
அன்பு தம்பி அன்பு அவர்களுக்கு
ஏங்க அன்பளிப்பு கொடுத்தாங்கல்ல வள்ளியம்மாவுக்கு, சொல்லிட்டீங்களா?
அன்பு நன்றி சொல்லு.
சும்மா சொல்லு.
கொடுத்து வச்ச மூணு பேர் கொடுத்துட்டாங்க.
எப்பதான் பழகிறது?
அந்த மாதிரி ஐடியா வராதுடி. அன்பு தம்பி அவர்களுக்கு அன்பளிப்பு கொடுத்து கௌரவப்படுத்தி அன்பு சகோதரர்களுக்கு எங்களது சார்பாக நன்றி நன்றி நன்றி. இப்ப எப்படி வருது?
பழகு
அது நன்றி சொல்ல மாட்டாரா? நன்றி கலந்து. ஐயோ ஏன்டி நீ இந்த பாடுபடுத்துற? யார் நீ? முதல்ல எந்த ஊர் நீ?
I am foreign girl, வெளிநாட்டுல இருந்து வந்திருக்கேன்.
ஏ வெளிநாட்டு பிள்ளையா நீ?
ஆமாம்மா.
தெரியுது, உள்பாவோட கட்டாம நீ வந்திருக்கும் போதே தெரியுது.
Thanks.
பொம்பளை எந்த ஊர்லயாவது உள்பாவோட கட்டாம இருப்பாளா?
அம்மா உங்களை என்ன அம்மா என்ன
கொஞ்சம் இது ஒதுக்கு. எதுக்கு பாப்பா இந்த வதியா இந்த வதியா நீலாம் பொம்பளையா? ஏய் ஏய் சூடத்தை கொளுத்தி வயிற்றுல வச்சு போடுவேன் பாத்துக்க.
தொப்பலை பார்த்தீங்கன்னா சிங்கு சிக்கு சிங்கு
ஏம்மா எனக்கு ஒரு சந்தேகம்,
நல்லா இருக்கும், எரியும் துக்கு துக்கு துக்குன்னு.
என்ன?
உங்க அண்ணன் வீரத்தேவனா இல்ல புணம் எரிக்கிறவரா?
ஏய் டாடி, எங்க அண்ணன் காட்டுக்கு அப்படி எரிச்சாலும் பாத்துக்க, உன்னைய விட மாட்டாரு. ஏமா தங்க
என்னை எரிக்காம விட
நல்லா கேட்டா பாரு.
அம்மா
மாட்டாருன்றீங்களா?
அண்ணே பாத்தீங்களா?
அம்மா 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 அம்மா
உங்களை பார்த்தா அவளுக்கு எப்படி தெரியும் பாருங்க. இவ வேணாம் ரிஜெக்டட், அவ செலக்டட். பண்ணுங்கண்ணே, இவ வேணாம்னு சொல்லிட்டு அவளை கல்யாணம் பண்ணிக்க சொல்லுங்க.
ஃபாரின் கேள் இருக்கு எனக்கு.
ஆஹா, அவரே சொல்றாரு ஃபாரின் கேள வந்துட்டா. சரி ஃபாரின் எந்த ஊர் மணி? ஆகா ஐயோ டேய் என்ன நடக்குது?
இரு டேய் டேய் இரு டேய் இரு இரு இரு. அவன் ஃபர்ஸ்ட் நைட்டு பண்ண பார்க்குறாம்மா.
அதான்
அம்மா அம்மா நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் வந்து என்னை மேடையில் வந்து அவமானப்படுத்துறீங்க.
என்ன சொல்றீங்க? யார?
நான் ஏன் பாவாடை கட்டாமல் வந்திருக்கேன்னா? ஆ
ஏய் முதல்ல கீழே விடு, ஒரு மரியாதை கொடு.
இல்ல
விளையாட்டுத்தனம் ஒரு பக்கம் இருக்கலாம், சின்ன பிள்ளைங்க மாதிரி விளையாடுறதெல்லாம் தப்பு இல்லை. அதுக்காண்டி மரியாதை குறைச்சாலும் நடக்கக்கூடாது. உள்ள இருக்கையில பேசுறோம் சிரிக்கிறோம் அது வேற. வெளியில வந்துட்டா நான் இங்க வள்ளி இடத்துக்கு தலைவி, எந்த மரியாதை கொடுக்கணுங்கிறது கூட தெரியாத உனக்கு?
ஓ
எங்க பாவாடை யார்கிட்ட கொடுக்கணும்?
இது யாருக்குண்ணே?
அன்பு ஹரிராம்
அன்புக்கு வாங்க வாங்க வாங்க. குடியா ஹரிராம் அவர்.
ஹரிராம் அவர்கள் சார்பாக ஆல்ரவுண்ட் மாஸ்டர் அன்பு அவர்களுக்கு நூற்றி ஒரு ரூபா அன்பளிப்பு வழங்கி இருக்கிறார்கள்.
எனக்கு ஒன்றும் புரியல.
கைத்தட்டு கைத்தட்டுங்கண்ணே, கைத்தட்டுங்கண்ணே.
இங்க அன்பளிப்பு போறதெல்லாம் இங்கிட்டு இருக்க பிள்ளைய கணக்கு வச்சுக்கிட்டு இருக்காங்க, பாத்துக்க, காலைல வாங்கிக்கிறாம.
நானூத்தி என்ன ஏழமா அன்பு ஆரம்ப விலை நானூத்தி இருபது.
நான் சொல்லலையா? ஏய், நீ எந்த ஊருன்னு கேட்டேன்.
ஃபாரின்ல இருந்து
ஃபாரின்னா ஃபாரினுக்கு பேர் இல்லையா?
ஆ இருக்குல்ல, இப்போ பெரிய கோட்டை.
வெளிநாட்டுடைய பேர் என்ன? பெரிய ஏய் பெரிய ஓட்டம் உங்க வெளிநாடா?
ஏ பெரிய கோட்டையா? இருங்கம்மா.
எஸ் எஸ்
சரி, எதுல வந்தீங்க?
சவுதியெல்லாம் எந்த ஊரு?
சவுதியெல்லாம் பக்கத்தில் கிராமம்.
கிராமம்.
என்ன ஏ ஏரோ ஏரோப்ளேனில்.
எதுல வந்தீங்க அந்த ஊர்ல இருந்து? ஏ ஏ ராணி, ஏய் என்னையா பாரு, நம்மளை பார்த்தா பைத்தியம் மாதிரி தெரியுது அவளுக்கு.
ஏ ஆ ஆ ஆ
எனக்கே சந்தேகமா இருக்கு என்னைய பார்க்கும்.
என்னடி பெரிய ஓட்டையில இருந்து ஏரோப்ளேன் வருமா? அண்ணன் கேட்டுக்கிட்டு என்னன்னு கேளுங்கண்ணே.
நீ ஆளை பார்த்து பைத்தியங்கிறீங்க.
ம்
ஆகா, என்ன அங்க சப்போர்ட் போகுது.
ஆ ஆ ஆ ஆ அம்மா ஏரோப்ளேன் பின்னாடி கட்டி போட்டு மேய விட்ருக்கேம்மா.
ஐயா, எங்கம்மா ஏரோப்ளேனை காட்டு முதல்ல.
ஏ நான் திருப்பி திருப்பி கேக்குறேன்.
இப்பதான் தெரியுது. ஏய், அவ ஏரோப்ளேன் சொன்னது வேற ஒண்ணும் இல்ல, எரும மாட்டுல வந்திருக்கா.
ஏ ஆ இதுலேயே வந்திருக்கேம்மா. ஆ ஆமாம் ஆ ஆமாம்மா ஆமாம்மா.
சரி, காவலுக்கு வரணும் தானே வந்த? அப்பா தானே காவலுக்கு போக சொன்னாரு. உள்பாவோட கட்டாம என் கூட காவலுக்கு வந்து நான் கூட்டிட்டு போக மாட்டேன்.
அம்மா
அண்ணே ஒழுங்கா அந்த போய் உள்பாவோட கட்டி வச்சிருங்க.
நீங்கள் மேடையை போட்டு என்னை அவமானப்படுத்த பார்க்குறீங்க.
நீ உள்பாவோட எல்லாம் வந்தா அப்படித்தான் பேசுவேன்.
மாங்குடி மேடையில் உள்பாவோட கட்டலன்னு சொல்லி நான் அசிங்கப்படுத்திட்டீங்கல்ல.
ஆமா, ஆ போ போ, ஓடி உள்பாவோட கட்டிட்டு வாடி, போடி போ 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 போ.
இப்போ சொல்கிறேன், ஒரு சொல் வாசகி உத்தம உங்களுக்கு என்ன உள்பாவோட தானே?
ஏய் ஏய், ஐயா, கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு சொல்றாரு, அவர் அடிக்க போற.
நீ நீ காமர்.
என்னண்ணே?
அடிப்பா கொஞ்சுவ
ஐயா, என்ன அப்படி ஆயிட்டீங்க? என் பொண்டாட்டி அடிப்பா கொஞ்சம். அவளை எதை பார்த்து மயங்கினாரு?
மிஸ்டர் மிஸ்டர் வீரத்தேவன் இங்க வாங்க.
நீ தொடக்கூடாதான், இது நல்லா இருக்கு.
மிஸ்டர் வீரத்தேவன் இங்க வாங்க.
வர முடியாது.
நீ அதை தூக்கி காமிமா.
யாழ் கூப்பிட்டாதான் வருவேன்.
ஆஹா, ஒரு வார்த்தையில எங்க அண்ணன் அப்படி ஆக்கிட்டியடி.
ஆ
இப்போ பக்கத்துலயே வர மாட்டேங்கிறாரேடி.
மிஸ்டர் வீரத்தேவன், இப்ப நீங்க டவுசரோட தான் நிக்க போறீங்க, வாங்க இங்க.
என்ன பண்ண சொல்ற? கட்டுமிட்டாச்சரவா. சிவிச்சினுக்கு எடுத்து பூவ முடிஞ்சு வந்த புது பொண்ணு, அலை எடுத்து வந்து சூடி ரசிக்க வந்த மாமே நான் தானே. சிவிச்சினுக்கு எடுத்து பூவ முடிஞ்சு வந்த புது பொண்ணு, மாலை எடுத்து வந்து சூடி ரசிக்க வந்த மாமே
மாமே நான் தானே.
மாப்பிள்ளை கையால மாலதானி வாங்கு மன்மதன் போட்டானே மல்லிகை தூவாடந்தா புது பொண்ணு மாலை எடுத்து வந்து சூடி ரசிக்க வந்த மாமே நான் தானே. தேரிலேறிதான் மாமா மாமா தேவலோகந்தான் பாப்போம், தேடி பார்க்கலாம் வாமா வாமா தேவ ரகசியம் காப்போம். தேரிலேறிதான் மாமா மாமா தேவலோகந்தான் பாப்போம், தேடி பார்க்கலாம் வாமா வாமா தேவரகசியம் காப்போம். போட்டி போட்டுதான் பார்த்தேன் பார்த்தேன் கேட்கவில்லையே மனசு. சோடி சேரதான் நினைக்கும் நினைக்கும் சூடு ஏறிடும் வயசு. சொப்பனமோ தந்ததொரு தொந்தரவுதான், வந்ததடி மன்மதனின் உத்தரவுதான். ஏறினா இறங்காது வேறெதுவும் தெரியாது.
சிரிச்சினுக்கடுத்து முடிஞ்சு வந்த புது பொண்ணு
எடுத்து மாலை எடுத்து வந்து சூடி ரசிக்க வந்த மாமே
மாமே நான் தானே.
மாலை ஏறத்தா ஏதோ ஏதோ தோணலாச்சுது எனக்கு. மனசில் உள்ளது ஏதோ ஏதோ போட்டு பார்க்கிறேன் கணக்கு. தூண்டி போட்டுதான் என்ன இருக்கிற கிண்டி நமக்குள்ள வழக்கு. சேர்த்து படுத்துதான் பேசி முடிக்கவும் இழுத்து போகுமே கிழக்கு. மொத்தத்தில அத்தனையும் அள்ளி எடுப்பேன், மத்ததெல்லாம் அப்புறமா சொல்லி கொடுப்பேன். கூடுதான் பிரியாது மவுசுதான் குறையாது.
சிரிச்சினுக்கடுத்து போவ
முடிஞ்சு வந்த புது பொண்ணு மாலை எடுத்து வந்து சூடி அடிக்க வந்த மாமே நீதானே, மாமே நீதானே. ஏ எங்கப்பா உங்க வீட்டுக்காரம்மா கல்யாணம் பண்ணிக்க போற நீங்க, அவளை வர சொல்லி கூட்டிட்டு வாங்க. அப்பா சொன்ன மாதிரி எல்லாரும் காவலுக்கு போகலாம், போய் கூட்டிட்டு வாங்கன்னு சொன்னேன்.
ஏய்
போங்க, இங்கேயே வந்து நின்றுகிட்டு இருக்கு. ஏய் ராணி பிள்ளை அடிச்சு போடுவேண்டி.
அம்மா
நான் என்ன சொன்னேன்? சொன்னதை கவனிக்கணும்ல.
அம்மா
காவலுக்கு போகணும், நேரம் ஆயிருச்சு, வந்தா தானே பறவை விரட்டலாம். நாங்க மூணு பேரும் இங்க நிக்கிறோம், அவளுக்குள்ள என்ன வேலை? அவ வந்தா நான் பறவை விரட்டுவேன், இல்லாட்டி நான் இங்க நின்றுகிட்டே இருப்பேன்.
ஏய் இந்தாடி அம்மா.
ஏ உட்காரே பாருங்க, பொம்பளை பொம்பளை. ஐயோ என்னடி இது,
என்னது இது? இந்த பழம்?
பதறிட்டாங்க அம்மாவே.
அம்மா சின்னதாதாம்மா இருக்கு.
என்ன இப்படி?
பாடம் கட்டி அடிச்சீங்க.
ஆஹா, ஆத்தாடி
அவ்வளவு ஒண்ணும் பெருசா இல்லம்மா, சின்னதாதாம்மா வச்சிருக்கேன்.
ஏய் குடி மர மர மர
பாவாட காத்தாட.
ஓ மானத்தை நான்
மரனே.
ஏமா இப்படி இப்படி மறைக்காம
காப்பாத்துறேன்.
ஆ இந்த வாரு எங்க அண்ணன் கொத்துறா பாரு.
ஓ மானத்தை நான் காப்ப.
லூசு மேல தூக்கு மாட்டி சாவடிக்கிறாளா? ஆத்தாடி.
அப்படி இல்லனே, நீங்க எங்க நில்லுங்கண்ணே. என்ன பண்ண போறீங்க? குளிக்கணுமா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்படி வந்து அந்த பாடுத்தேன். உம் ஆத்தாடி பாவாட காத்தாட கூத்தாட குளிக்குது ரோசானாத்து,
ஏய் அம்மாவே பயமுறுத்திக்கிட்டு இருக்காத.
அப்ப நீயும் பாரு.
தண்ணி கொஞ்சம் ஊத்து ஊத்து. விளக்கம் எடுத்தேன்னு வச்சுக்க, கூட்டி இப்படி உட்கார வச்சிருவேன். இங்க வா அண்ணே, நீங்கள் கெட்டு போயிட்டீங்க வர வர.
அவனுக்கு
என்ன நீங்க போய் அவளுக்கு சோப்பு போடுறீங்க
அவன் எப்படி தெரியுமா தேய்க்கிறான்?
எப்படி?
உப்பு இதை செவுத்துல தெப்பல புருட்டு புருட்டு புருட்டு
ஏ அப்படி இல்ல அண்ணே, எங்க தேச்சு பாடணுமா?
தேடா குளிக்குது.
குளிக்குது ரோசானாத் ஆலோலம் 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 ஆண்டவன் போட்டிடும் மகுடாலம். ஆலோலம் ஆலோலம் தோளும் ஆண்டவன் போட்டிடும் அருளாலும் வானிலை வட்டமிட்டு வந்து சேரும் வண்ண வண்ண கிளிகளோ பிடிவாதம் வண்ண வண்ண கிளிகளோ பிடிவாதம். சோ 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 ஊரறிய பேரெடுத்த ஆறுமுக பொண்ணு உனக்காக சமஞ்சதிந்த வாழையில.
ஹலோ, வெறித்தனமா பண்ணக்கூடாது. அம்மா அம்மா, என்னம்மா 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 என்ன உள்ள இருக்கான்னு பாக்குறீங்களா? நல்லா தான் இருக்கு, நல்லா தாண்டி வச்சிருக்கேன்.
ஏ இருடி, துண்டு போடாம வந்துட்டியடி.
அம்மா நீ பேசாம ஆட போறீங்கல்ல, இந்த நைட்டியை போட்டு ஆடுறப்ப கொஞ்சம் நல்லா இருக்குமா, கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கு. அம்மா அம்மா இது எவ்வளவு ஃப்ரீயா இருக்கு தெரியுமா?
ஏம்மா இருமா.
அவசர ஆத்ததுகள் அவங்களும்
ஏ எந்த இந்த நைட்டி எதுக்காக கண்டுபிடிச்சாங்க?
எதுக்காக தெரியுமா? நைட்ல போட்டுக்கிறதுக்காக.
ஏய் அது நைட்ல போட்டுக்கிறதா கண்டுபிடிச்சது ஒரு பக்கம்.
ஆ ஆ
என்ஆர்கே ஆடியோஸ் கோடாங்கிப்பட்டி அவர்கள் சார்பாகவும் நூறு ரூபாய் அன்பளிப்பாகவும், உருளி அருண் அவர்கள் சார்பாக ரூபாய் நூறும் இங்கே வழியாக நடிக்கும் அருமை சகோதரர் ராஜாத்தி அவர்களுக்கு அன்பளிப்பு வழங்கியுள்ளார்கள்.
அன்பளிப்பு கொடுத்து ஒருபடுத்திய அன்பு நண்பர்கள் அவர்களுக்கு எனது சார்பாக நன்றி, நன்றி வணக்கம்.
ஆடுங்க ஆடுங்க.
முதல்ல அறுவை சிகிச்சை பண்றதுக்காக கொஞ்சம் பொம்பளை ஆளுகளுக்கு சுதந்திரமா இருக்குமேனு கண்டுபிடிச்சாங்க.
ஆமா ஆமா,
இதை போட்டுக்கிட்டு படுத்துற பாடு மேல ஒரு துண்டு போடுறதுல வேண்டியதானே.
அது வேணாம்.
கோடையிடி முழங்கு கொட்டு மேல கேட்கும் கூட ஒலிக்குதடி நானும் பாடும்.
ஏய் என்னடி இது?
அவன் பந்தை பார்க்குற சைஸை பார்த்தீங்களாமா? இது ஆடிக்கிட்டு இருக்கப்ப இது வேற லபக்கு லபக்குன்னு.
இது என்ன உருண்டு ஓடிக்கிட்டு இருக்கு?
இருமா இருமா, இன்னுமே உருண்டு ஓடாமல் இருக்கிற நான் ஒரு யோசனை வச்சுருக்கேன்.
என்ன பண்ண போறீங்க?
இது இதை பிடிச்சி கட்டுறி கட்டுறி.
கட்டுங்கண்ணே. இந்த பத்தியெல்லாம் எங்க அண்ணன் எப்படி கட்டுறாருன்னு.
அண்ணன் கரெக்டாக இந்த வேலையெல்லாம் பார்க்குறாங்க.
ஏண்டி உனக்கு மட்டும் அப்படியே தோழிக்கு அப்படிதானா?
ஆ எல்லாத்துக்கும் அப்படிதான். ஆ அம்மா ஆ ஆ இப்போ ஆடாதும்மா, இப்போ விழுகாது, ஆடுங்க.
ஏய் கொடை இடி முழங்கு கொட்டு மேல கேட்கும்.
சோ ஆஹா
டூயட் நல்லா இருக்கு மாமா, டூயட் நல்லா இருக்கு.
அண்ணே ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, நகைச்சுவைன்னா ஒரு கோமாளி வேஷம் போடுறவங்க நடக்கிறதுலையும் சரி, ஆடுறதுலையும் சரி, பாடுறதுலையும் சரி, பார்க்கும் பொழுது சிரிப்பு வரணும்.
என்னம்மா? ஆ பார்த்தீங்களா? ஆ பார்த்தீங்களா?
அது அப்புறம் ஆய் என்ன எகத்து நின்று ஜெயிக்கிறாளே.
ஆ அப்புறம்
ஏய், இப்படி தள்ளாதீங்கடா, அந்த பிள்ளை கீழே குனிய வைங்கடா. அப்புறம்
வேலி விளைச்சாரு தவ முடிவு வரக்கூடிய அப்படி யாராவது வந்தார்களே ஆனால் தக்க மரியாதை கொடுத்து ஆசை வாங்கிட்டு அதுக்கப்புறம்
வர சோ சோ.
இதுக்கு பேர் தான் கட்டி பிடிக்கிறதா? எலி மேல விழுந்த மாதிரி.
பாத்துக்க, உள்ள குடிய வச்சிட போறாங்க.
உனக்கு கட்டுப்படி ஆகலையோ?